அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம புட்டோட குழாய் இல்லாமல், அச்சு இல்லாமல், கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்காம ரொம்பவே ஈஸியான மெத்தடில், அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ராகி புட்டு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ ஈஸி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து இந்த சைஸ் கப்பில் ஒரு கப் வந்து ராகி மாவு அதை வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக பாருங்கள், ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் இதில் நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணியை வந்து பாருங்கள், கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தெளித்து தெளித்து தான் இதை வந்து நல்லா விரலை வச்சே மிக்ஸ் பண்ணணும். கையை வச்சு ஒரேடி அப்படி கலந்துராமல் நல்லா இந்த மாதிரி விரலை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தண்ணியை தெளிச்சுட்டு கலந்துக்கோங்க. மாவை வந்து ரெடி பண்ணிட்டோம். பாருங்க, இந்த மாதிரி
பாருங்க, நம்ம மொத்தமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தான் நம்ம தண்ணி விட்டுருப்போம். தண்ணியை விட்டு நல்லா இந்த மாதிரி கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்க. இந்த மாவு இந்த அளவுக்கு நல்ல கலர் மாதிரி வந்திருக்கு. கொஞ்சம் கூட அந்த கட்டி தட்டி இல்லாமல் நல்லா விரலை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ எல்லாத்தையும் எப்படி செட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே நான் 2 கிண்ணம் ஒரே சைஸில் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கிண்ணத்துக்கு வேண்டாம்னா நீங்கள் டம்ளர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இந்த மாதிரி கிண்ணமாக இருந்ததுன்னா நமக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கிண்ணத்தில் நம்ம ஆயிலில் எதுவுமே அப்ளை பண்ண போகிறதில்ல, டேரெக்டாக நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணிடலாம். பாருங்கள், இங்கே வந்து நம்ம மாவு ரெடி பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக கொஞ்சம் கூட கெட்டி தட்டி இல்லாமல் கலக்கணும். ஒரேடியாக தண்ணி விட்டுறாமல் தண்ணியை தெளித்து தெளித்து கலந்தாதான் இந்த கன்சிஸ்டன்சியில் வரும் உதிரி உதிரியாக. அதே மாதிரி இங்கே தேங்காயும் வந்து நம்ம துருவுனதையும் கப்பில் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம செட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு கிண்ணத்தில் செட் பண்ணி காட்டுறேன். இந்த கிண்ணத்தில் முதல்ல வந்து நம்ம தேங்காயை சேர்க்க போகிறோம். அடி லேயர் முதல்ல தேங்காய் தான். அதனால் நான் இன்றைக்கி ஒரு 2 ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூனை வச்சு லேசாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா டேப் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த லேயர் நமக்கு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தேங்காயை வச்சுட்டோம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ரெடி பண்ண அந்த ராகி மாவு அதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. மேலே 2 ஸ்பூன் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும்போது லேயர் லேயராக நல்லா செட் ஆகி வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறோம். இப்போ இதுக்கு மேலே மறுபடியும் வந்து நம்ம தேங்காயை சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட நம்ம இதை செஞ்சு சாப்பிடலாம். அடுத்த லேயர் பாருங்கள், தேங்காயை செட் பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்தது நம்ம மறுபடியும் வந்து மேலே ராகி மாவை வந்து ஆட் பண்ணிடலாம். மொத்தமாக நம்ம வந்து 5 லேயர் மாதிரி செட் பண்ண போகிறோம். கீழே ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் போட்டோம், அதுக்கப்புறமா ராகி மாவு, மறுபடியும் தேங்காய் போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் மேலே ராகி மாவு ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து மேலேயும் கொஞ்சமாக வந்து நம்ம தேங்காயை போட்டு தான் நல்லா செட் பண்ண போகிறோம். அப்போ தான் நடுவில் நடுவில் அந்த தேங்காய் லேயரோட சாப்பிடும்போது ரொம்பவே ஸ்வீட்னஸோட நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே இப்போ லாஸ்ட்டாக நம்ம தேங்காயை சேர்த்துடலாம்.
இதே மாதிரி நான் 2 கப்லேயும் வந்து செட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கப் மட்டும் செட் பண்ணி காட்டியிருக்கேன். அடுத்த கப்பையும் நான் இதே மாதிரி செட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ஒரு கப் வந்து ரெடி ஆகிடுத்து. நல்லா வெந்ததுன்னா நம்மளோட ரெசிபி சூப்பராக ரெடியாகும். அப்படியே இருக்கட்டும். அடுத்த கப்பு ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், 2 கப்புமே வந்து நம்ம சூப்பராக செட் பண்ணிட்டோம். அதே மாதிரி தான் லேயர் போட்டு அழகாக செட் பண்ணி வச்சாச்சு. நீங்கள் எடுத்துக்கிற மாவை பொறுத்து நீங்கள் எத்தனை கப் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி இதே மாதிரி செட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்டீமரில் தான் வந்து பாயில் பண்ணி எடுக்க போகிறேன். கடாயில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் நான் மேலே வந்து அந்த ஸ்டீமர் பிளேட்டை வந்து வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச அந்த கப்ஸ் ரெண்டையுமே நம்ம இதில் வச்சிடலாம். இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா ரெடி ஆகட்டும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் இது வந்து நல்லா ரெடி ஆகட்டும். அப்புறம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்ப்போம் நம்ம. இப்போ கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் மிதமான சூட்லேயே வச்சு பாருங்கள், நல்லா ரெடியாக இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். எல்லாமே நல்லா செட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த 2 கப்பையுமே நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டால் தான் அழகாக விழும். அதனால் 2 கப்புமே நல்லா ஆறட்டும். அப்புறமா நம்ம வந்து திருப்பி போடலாம். இப்போ நம்ம இந்த ராகி மாவு வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு பாருங்கள், கப்பு ஓரத்துலேருந்து லைட்டாக ரெடி ஆனதில் அந்த ராகி மாவு மட்டும் லேசாக அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்து கையில் எடுத்துட்டு நீங்கள் வந்து அப்படியே உருட்டி பாருங்கள். கையில் வந்து நீங்கள் அப்படியே மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டு வரணும். அப்போயே நல்லா ரெடியாக எடுத்துன்னு அர்த்தம். நல்லா கையில் எடுத்து உருட்டி பாருங்கள். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா உருண்டு வருது. நல்லா ரெடியாக இருக்குது. 2 கப்ஸுமே வந்து நல்லா கூலாக எடுத்து இப்போ நம்ம ஒவ்வொன்றா அப்படியே திருப்பி போடலாம். எப்படி நமக்கு எல்லாம் செட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கப்பை வெளியே எடுத்து வச்சுருவோம். இந்த ஒரு கப்பை மட்டும் ஃபஸ்ட் நம்ம திருப்பி போடுவோம். அப்படியே மெதுவாக கவுத்துங்க. அழகாக எடுத்தாலே சூப்பராக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு அப்படின்னு. இதே மாதிரி நம்ம அடுத்தையும் வந்து செட் பண்ணியிருக்கோம். அதையும் கவுத்திடலாம். இப்போ அடுத்ததையும் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு. எவ்வளோ சூப்பராக ரொம்பவே ஹெல்த்தியாக ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து ராகி புட்டு பண்ணியிருக்கோம். லேயர் லேயராக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த தேங்காய் மாவு, தேங்காய் மாவு, மேலே தேங்காய், ரொம்ப ரொம்ப அருமையாக எல்லா இடமுமே செட் ஆகிருக்கு. புட்டுக்கு பண்ணுறதுக்கு குழாய் இல்லாமல் அச்சு இல்லாமல் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்காம ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ராகி புட்டு பண்ணியிருக்கோம். ஸ்பூனை வச்சு நம்ம அப்படியே எடுத்து பார்க்கலாம்.
பாருங்கள், அப்படியே எடுத்துட்டு எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? உள்ளே வந்து நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம லேசாக நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லத்தை வந்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். இப்போ இந்த பீஸில் மேலே வந்து பாருங்கள், லைட்டாக அப்படி ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு வெல்லமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே கலந்து விட்டுட்டு இதோடு அப்படியே சேர்த்து நம்ம சாப்பிடணும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ஈஸியான மெத்தடில் நீங்கள் வந்து ராகி புட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.